அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சிலப்பதிகாரத்தின் சாட்சியாக விளங்கும் கண்ணகி அம்மன் கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்வோம். தமிழ்நாடு மற்றும் கேரள எல்லை பகுதிகளில் பிரச்சனை காரணமாக ஆண்டிற்கு ஒரு நாள் மட்டுமே இந்த கண்ணகி வழிபாடு நடைபெறுகிறது. சிலப்பதிகாரத்தின் தலைவி கற்பில் சிறந்த கண்ணகிக்கு பல இடங்களில் வழிபாட்டு தலங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கேரள மாநிலத்தில் உள்ள பகவதி அம்மன் ஆலயங்களில் பசுமதி அம்மன் என்று அழைக்கப்படும் தெய்வம் கண்ணகிதான் என்று கூறும் நிலவுகிறது. கண்ணகிக்கு தமிழகம் மற்றும் கேரள எல்லையில் உள்ள மங்களதேவி மயிலையும் ஆலயம் ஒன்று உள்ளது. இந்த ஆலயம் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே திறக்கப்பட்டு திருவிழா நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால், சோழ நாடான காவிரி பூம்பட்டினத்தில் கோவலனும் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை நடத்தி வந்தார் கண்ணகி. கோவலனுக்கு யாழ் இசைப்பதில் அதீத ஆர்வம் உண்டு. அதேபோல் ஆடல் பாடல்களிலும் விருப்பம் கொண்டவனாகவே இருந்து வந்தான். இந்த நிலையில் பூம்புகாரில் ஆடல் தொழில் செய்து வந்த மாதவியின் ஆடல் நிகழ்ச்சியை கண்டு கோவலன் மனம் மகிழ்ந்தான். அவளிடம் தன் மனதை பறிகொடுத்தான். அவர்களிடையே நெருக்கம் ஏற்பட்டதால் கண்ணகியை மறந்து மாதவியின் வீட்டிற்கு சென்று அவளுடன் வாழ்க்கை வாழத் தொடங்கினான். கோவலனின் செல்வம் அனைத்தும் குறைந்து போகிறது. மாதவியுடன் மனம் வேறுபட்டு அவளை விட்டு பிரிந்து மீண்டும் கண்ணகியிடம் வந்து சேர்ந்தார். தான் இழந்த பொருட்கள் அனைத்தையும் மீட்டுவிடும் நோக்கத்தில் கண்ணகியை அழைத்து கொண்டு காவிரி பூம்பட்டினத்திலிருந்து வெளியேறியே மதுரை நோக்கி செல்கிறான். அங்கு கோவலன் வணிகம் செய்வதற்காக கண்ணகி தனது காற்சிலம்புகளில் ஒன்றினை கழற்றி கொடுக்கிறார். கோவலன் கண்ணகி மாதிரி எனும் ஆயர்குல பெண்களிடம் அடைக்கலமாக இருக்க சொல்லிவிட்டு அந்த சிலம்பை விற்பதற்காக நகருக்குள் செல்கிறார். நகருக்குள் சென்ற கோவலன் தான் கொண்டு வந்த சிலம்பை அங்கிருந்த அரண்மனை பொற்கொல்லனிடம் காட்டுகிறான். அந்த பொற்கொல்லன் முன்பே அரசியிடம் சிலம்புகளில் ஒன்றை திருடி இருந்தார். அந்த குற்றத்தை மறைக்க இதுதான் சரியான நேரம் என்று எண்ணிய அந்த சிலம்புடன் அரண்மனைக்கு செல்கிறான். அப்போது அரசவையில் ஆடல் நிகழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருந்தது. அந்த நிகழ்ச்சியை கண்டு அரசன் தன்னை மறந்து விட்டான் என்று நினைத்து அரசி மனம் ஏற்பட்டு அந்த புறம் சென்றடைகிறாள். அரசை சமாதானப்படுத்தும் நோக்கத்துடன் அரசன் அந்த புறம் செல்லும் வழியில் பொற்கொல்லன் அரசனை கண்டு அரசியின் சிலம்பு காணாமல் போன குற்றத்தில் கோவலன் திருடனாகி குற்றம் சுமத்துகிறான். இந்த நிலையில் அரசன் அது குறித்து முழுமையாக விசாரிக்காமல் கோவலனுக்கு மரண தண்டனை அளித்து விடுகிறார். கோவலனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. இச்செய்தி அறிந்த கண்ணகி கோபத்துடன் பாண்டிய மன்னன் அவைக்கு சென்று வழக்கு உரைக்கிறார். இந்த வழக்கின் முடிவில் உண்மை அறிந்த பாண்டிய மன்னன் தனது தவறான தீர்ப்பை நினைத்து வருந்தி அவன் அமர்ந்திருந்த அரியணையிலிருந்து கீழே விழுந்து உயிர் துறந்தான். அரசனை தொடர்ந்து அவளது மனைவியும் மன்னன் மார்பு மீது சாய்ந்து அழுதபடியே தன் உயிரையும் உயிர் நீத்தாள் அந்த அரசி.
அடுத்ததாக அதன் பின்பு கண்ணகி கோபமும் கூட கொஞ்சம் கூட குறையவில்லை. கற்பில் சிறந்த 7 பெண்களின் பெயரை உச்சரித்து அவர்களைப் போல் நானும் கற்பில் சிறந்தவளாக வாழ்ந்து உண்மையானால் இந்த மதுரை தீக்கிரையாகட்டும் என்று சாபமிட்டாள். அவளது கற்பின் வலிமையால் மதுரை மாநகரமே நெருப்புக்கு இரையானது. அதில் தீயவர்கள் இருந்தனர், நல்லவர்கள் உயிர் தப்பினர். பின்னர் கண்ணகி அங்கிருந்து வெளியேறி நீண்ட தூரம் நடந்து சென்று அவள் சேர நாட்டை அடைகிறாள். அங்கிருந்த குன்றில் வேங்கை மரங்களின் நிழலில் நின்று கொண்டிருந்தாள். அவளை கண்ட வேடவர்களிடம் தான் அடைந்த துன்பம் கொண்ட தனது வாழ்க்கை முழுமையாக கூறுகிறார். அதன் பின்னர் அங்கு வானோர் வடிவில் வந்த கோவலனோடு கண்ணகி தெய்வமாக விமானமேறி தேவலோகம் சென்றாள். இதனை கண்டு அந்த பகுதி மக்கள் கண்ணகியை அம்மனாக நினைத்து இவளே நமது காவல் தெய்வம் என்று கூறி வழிபடத் தொடங்கினர். இந்த நிலையில் சேல மன்னனான சேரன் செங்குட்டுவன் அந்த பகுதிக்கு நகர்வலமாக வந்தான். அப்போது அந்த பகுதி மக்கள் மன்னனை சந்தித்து கண்ணகி என்ற பெண்ணை பற்றியும் அவள் மனிதனோடு உடலோடு தேவ விமானத்தில் ஏறி தேவலோகம் சென்றடைந்தும் தெரிவித்தனர். இதனை அறிந்த மன்னன் ஆச்சரியம் கொண்டான். அப்போது மன்னருடன் இருந்த புலவர் சீத்தலை சாத்தனாரும், அரசே, அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட துன்பம் பற்றி செய்தியை நானும் பாண்டிய நாட்டில் இருந்து வந்த தகவலால் அறிந்தேன். அந்த பெண்ணின் கணவன் மீது பொய்க்குற்றம் சாட்டப்பட்டு தலை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு நியாயம் கேட்க சென்ற அந்த பெண்ணின் பக்கம் நியாயமாக இருப்பதை உணர்ந்த பாண்டிய மன்னன் அங்கேயே நெஞ்சை பிடித்து கொண்டு உயிர் இழந்தான். மன்னன் இறந்ததும் அவனது மனைவியும் உயிர் துறந்தார்கள். பின்னர் மதுரையை தன் கற்பு நெறியால் எரித்துவிட்டு இவ்விடம் வந்து சேர்கிறாள் என்றார். அதை கேட்ட சேரநாட்டு மன்னனும் மேலும் ஆச்சரியம் சேர்ந்து கற்பில் சிறந்தவர்களாகவும் மனித உடலுடன் தேவலோகம் செல்லும் அளவுக்கு உயர்ந்த பண்புகளை கொண்டவளாகவும் இருக்கும் கண்ணகிக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்று மன்னன் முடிவு செய்தான். அந்த தேவலோகம் சென்ற அதே இடத்தில் கண்ணகிக்கு ஆலயம் எழுப்பப்பட்டது. தமிழ்நாடு மற்றும் கேரள மாநில எல்லையான மேற்கு தொடர்ச்சி மலையின் மீது வண்ணாத்திப்பாறை என்றும் இடத்தில் கண்ணகி கோவில் அமைந்துள்ளது. இது கடல் மட்டத்திலிருந்து 4350 அடி உயரத்தில் இருக்கிறது. இங்கே சிறப்பு வழிபாடாக அந்த காலத்தில் இந்த மலையின் இருந்த வேடவ மக்கள் கண்ணகி சித்ரா பௌர்ணமி நாள் சிறப்பாக வழிபாடு செய்து வந்தனர். அந்த வழக்கம் இன்றும் தொடர்கிறது. எல்லை பிரச்சனை காரணமாக ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டுமே இங்கு வழிபாடு நடைபெறுகிறது. அதுவும் சித்ரா பௌர்ணமி அன்று காலை 5 மணி முதல் மாலை பகுதியை திறந்து மாலை 5 மணிக்குள் மலையில் இறங்கிவிடும் வகையில் பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். கேரள மாநிலம் குமுளியிலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவிலும், தமிழ்நாட்டின் கடலூர், அதாவது கூடலூர் வனப்பகுதியிலிருந்து பளியங்குடியிலிருந்து சுமார் 6.6 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.